வாக்காளர் பட்டியலில் குழப்பத்தை ஏற்படுத்தி யார் லாபம் பார்த்தார்களோ அவர்களோடு துணையாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என அமைச்சர் சிவசங்கர் குற்றம் சாட்டினார். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நமங்குணம் கிராமத்தில் ரேஷன் கடையில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்ட செயல்பாட்டினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடக்கி வைத்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கினார். திட்டத்தின் கீழ் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 2,51,000 குடும்ப அட்டைதாரர்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டை என 19,661 குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைவார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், மகளிர் விடியல் பயண திட்டம் ஆந்திராவில் செயல்பட்டிருப்பது குறித்த கேள்விக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு இலவச விடியல் பயணம் தொடங்கப்படும் என அறிவித்த போது பலரும் இது சாத்தியமற்ற திட்டம் என கூறினார்கள். அது தற்போது வெற்றிகரமான திட்டமாக முதலமைச்சர் நடத்தி காட்டியுள்ளார். ஒவ்வொரு நாளும் மிக அதிக அளவில் பெண்கள் கட்டணமில்லா இலவச பேருந்தை பயன்படுத்தி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் விடியல் பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது பக்கத்து மாநில ஆந்திரா மாநிலத்திலும் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நமது மாநிலம் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் மாநிலமாகவும் நமது முதலமைச்சர் மற்ற மாநில முதலமைச்சருக்கு வழிகாட்டும் முதலமைச்சராகவும் உள்ளார் என்பது தெளிவாக தெரிகிறது என கூறினார்.
முதலமைச்சர் அவர்கள் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் பெறும் பயனாளிகளில் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களும் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்களும் அவர்கள் இல்லத்திலிருந்து வந்து பெறுவதற்கு சிரமப்படுகிறார்கள் என்பதனை அறிந்து அந்த குறையை நீர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக இன்றைக்கு தாயுமானவர் திட்டத்தை துவங்கியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 70 வயதிற்கு மேற்பட்டு இருப்பவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவருடைய வீடு தேடி ரேஷன் பொருட்கள் கொண்டு வழங்கப்படும். நம்முடைய அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் இருக்கின்ற 478 நியாய விலைக் கடைகளில் 2,51,709 கார்டுகள் உள்ளன. அந்த குடும்ப அட்டைகளில் இப்பொழுது 19,668 குடும்ப அட்டைதாரர்களுக்கு இதே போன்று தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் கொண்டு சேர்க்கப்பட இருக்கிறது. அதன் மூலமாக 26,597 பயனாளிகள் பயன்பெற இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முழுவதும் இது ஒரு மகத்தான திட்டமாக அமைய இருக்கிறது. வயது முதிர்ந்தவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் இனி இந்த சிரமம் இல்லாமல் அவர்கள் இல்லம் தேடி வருகின்ற இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு அரசு எளிய மக்களை எப்படி நாடி செல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களை தேடி வந்து அவர்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குகின்ற திட்டத்தை பல துறைகளின் கீழ் துவக்கி செயல்படுத்தி வருகிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக மக்களுடைய குறைகளுக்கான மனுக்களை பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் மிக பெரிய அளவிற்கு மக்களுக்கு அனைத்து விதமான பரிசோதனைகளையும் செய்து அவர்களுக்கு தேவையான சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நம்முடைய மாவட்டத்தில் கடந்த 2 சனிக்கிழமைகளில் நடைபெற்ற ஒவ்வொரு முகாமிலும் மிகப்பெரிய அளவிலே மக்கள் திரண்டு வந்து தங்களுடைய உடலை பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ சிகிச்சை பெறுகின்ற காட்சியை நாமே காண முடிந்தது. அதே வகையில்தான் இப்பொழுது இந்த திட்டமும் இன்றைக்கு ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் மருந்து பொருட்கள் வழங்கப்படுவது இன்றைக்கு வயது முதிர்ந்தோருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரேஷன் பொருட்கள் வீடு தோறும் கொண்டு சேரப்படுகிறது.
சென்னையை போன்று மின்சார பேருந்துகள் மற்ற மாவட்டங்களில் இயக்குவதற்கான வாய்ப்பு உண்டா?
பரிச்சாத்த முறையில் இப்போ சென்னையில் துவங்கி இருக்கிறோம். எனக்கு இது வந்து காலத்தின் அவசியம். டீசல் பேருந்துகளால் காற்று மாசுபடுகின்ற சூழலை மாற்ற வேண்டும் என்று உலக அளவிலே இதற்காக ஒரு இயக்கமே நடைபெற்று வருகிறது. டெல்லியில் எப்படி இருக்கிறது என்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட சில மாதங்களில் காற்று மாசு அதிகமாகின்ற போது வாகன போக்குவரத்தையே தடை செய்கின்ற நிலைமை இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனை வராமல் இன்றைக்கு பெருநகரமாக இருக்கின்ற சென்னையில் முதற்கட்டமாக இந்த மின்சார பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. படிப்படியாக காலப்போக்கில் மற்ற இடங்களுக்கு கொண்டு வரப்படும்.
இப்போ மின்சார பேருந்து வந்து டூ வீலர், கார் இதெல்லாம் பெருகிருச்சு.
சார், இந்த
சார்ஜிங் வசதி எப்படி மாவட்டங்கள் தோறும் வந்து வருமா?
தனியார் சார்ஜிங் போர்ட்டுகள் பல இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போல் அரசு துறை நிறுவனங்கள் சிலவற்றின் மூலமாக அவற்றை கொண்டு வருவதற்கான யோசனைகளும் இருக்கிறது. படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஸ்திரீ சக்திங்கிற பேரில் ஆந்திர மாநிலத்தில் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் இலவச மகளிர் பேருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க சார்.
நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த தேர்தல் போது தேர்தல் அறிக்கையிலே பெண்களுக்கு இந்த இலவச பயணம், விடியல் பயணம் திட்டம் துவங்கப்படும் என்று அறிவித்த போது பலரும் இது சாத்தியமில்லாத திட்டம் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்லப்போனால் போக்குவரத்துறை மிகப்பெரிய நட்டத்தில் இருக்கிறது, எப்படி நடத்த முடியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அதை ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான திட்டமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய அளவிலே பெண்கள் அந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடி செல்கின்ற காட்சியை நாமே பார்த்து வருகிறோம். இந்த வெற்றியினை தொடர்ந்துதான் தெலுங்கானா மாநிலத்தில் அங்கே அமைந்த அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக கர்நாடகா மாநிலத்திலும் இந்த விடியல் பயண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்பொழுது நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற ஆந்திர மாநிலத்திலும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நமக்கு தெரிய வருவது, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநில முதல்வர்களுக்கு ஒரு வழிகாட்டுகின்ற முதல்வராக இருக்கிறார். இந்த மாநிலம் வழிகாட்டுகின்ற மாநிலமாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது.
வாக்காளர் பட்டியலில் உள்ள பல்வேறு குறைபாடுகள் குறித்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது குறித்து எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல இது வரைக்கும்.
அந்த வாக்காளர் பட்டியலில் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி யார் லாபம் காண துடிக்கிறார்களோ அவருக்கு அவர் துணையாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீது ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக பல தெளிவான விவரங்களை வெளிப்படுத்தி இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு பொது ஊடகங்களில் இது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி வருகிறது. நடுநிலையாக இருப்பவர்கள் இது குறித்து கவலையும் ஐயமும் தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றமும் இது குறித்து கேள்வி கேட்கின்ற போது தேர்தல் கமிஷன் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு போகிறது என்றால் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பிடியில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. எனவே அவர்களோடு இருக்கின்றவர் என்ற காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமல் இருக்கலாம். ஆனால் நஷ்டம் என்று வருகின்ற பொழுது அது அவருடைய கட்சிக்கும் வரும் என்பதை அவர் உணராமல் இருக்கிறார்.
ஓகே.